கோவில்பட்டி அருகே கழுகுமலையில் வாடகை தரவில்லை என்பதால் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு பூட்டு போட்ட உரிமையாளர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலையில் சங்கரன் கோவில் சாலையில் கந்தசாமி என்பவருக்கு சொந்தமான கட்டிடத்தில் சார்பதிவாளர் அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வாடகை கட்டணம் நிர்ணயம் செய்வது தொடர்பாக பிரச்சினை இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த பதினேழு மாதங்களாக கந்தசாமிக்கு வாடகை பணம் தரவில்லை என்றும் கூறப்படுகிறது. பலமுறை கேட்டும் அதிகாரிகள் தராமல் அலட்சியம் காட்டியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக கந்தசாமி இந்த மாதம் மூன்றாம் தேதி கழுகுமலை காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். இருந்தபோதிலும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இதனைத் தொடர்ந்து காலை சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு பூட்டு போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காலையில் அலுவலகத்தை திறக்க வந்த ஊழியர்கள் திறக்க முடியாமல் காத்திருந்தனர். மேலும் பத்திரப்பதிவு செய்ய வந்தவர்கள் ஏமாற்றத்துடன் காத்திருந்தனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது தாங்கள் மேலதிகாரியிடம் கேட்டுவிட்டு செல்வதாக தெரிவித்துவிட்டனர். பதினேழு மாதங்களாக வாடகை தரவில்லை என்பதால் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு பூட்டு போட்ட சம்பவம் கழுகுமலை பகுதியில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு சார்பதிவாளர் அலுவலகம் திறக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ஆமாம் ஆமாம். ஆஃபீஸ் அவர் சாப்பிட்டு அவர் தின.
ஒரு போட்டு நம்ம போட்டு.
மறைமலை நகரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மறைமலை நகர் நகர செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், தணிகாசலம் ஆகியோர் தலைமையில் சித்திரை முழு நிலவு மாநாடு சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகர பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சித்திரை முழு நிலவு மாநாடு சிறப்பு ஆலோசனை கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மறைமலை நகர் நகர செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், தணிகாசலம் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் காயார் ஏழுமலை கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட நகர கிளை நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்.
மறைமலை நகர் நகர தலைவர்கள் சுரேஷ், தினேஷ்குமார், பசுமை தாயக மாவட்ட செயலாளர் செந்தில்நாத், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், துணை செயலாளர் சண்முகம், வன்னியர் சங்க நிர்வாகிகள் கூற்றோடு நாகராஜ், இல்லனூர் கர்ணன் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு சித்திரை முழுநில விழாவில் செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் சார்பாக ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் குடும்பமாக கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு மாநாடு சிறப்பிக்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டது.
எம்எல்ஏ மேல வந்து கேஸ் இருக்கா, பஸ் போலீஸ் தரப்புல வந்து எந்த இது கிடைக்குதுன்னு நம்ம சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பாதுகாப்பா மாநாடு நம்ம சிறப்பா அமையணும்னா கட்சி வன்னியர் சங்கத்தினர் உதவி புரியணும். இன்னொன்று வந்து சுவர் விளம்பரம் வந்து பண்றோம், நெடுஞ்சாலைத்துறை கம்ப்ளைண்ட் பண்றோம், அவன் வந்து நீங்க இப்ப எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதாத போறோம். அந்த மாதிரி நம்ம பாட்டாளி கட்சி விளம்பரம் தான் எல்லாருக்கும் வந்து நொட்டின்னு வருது போவோம்.
மலேசியா போன்ற நாடுகளில் தான் வந்து கலந்து போனாங்க. இது சிறப்பு. வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு உடனே வழங்க வேண்டும் என்பதற்கான மாநாடு, இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் இளைஞர்கள் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா அவர்களும் தினதினம் சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டை சிறப்பாக செயல்பட்ட நீங்கள் நம்ம தொடர்ந்து மாவட்ட கூட்டம் போட்டோம், நகர கூட்டம் போட்டோம். இன்னைக்கு மொத்தம் பத்து கூட்டம், பத்து இடத்துல கூட்டம். காலையில திருக்கை கூட்டத்தில் முடிச்சுட்டு இப்போ கூட்டம் நகர வார்டு வார்டா.
திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் வடபழனி ஏற்பாட்டில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு நீர்மோர் பந்தலை சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் திறந்து வைத்தார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி சாலையில் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் வடபழனி ஏற்பாட்டில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு நீர்மோர் பந்தலை திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமை தாங்கி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு, குளிர்பானங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் நகர செயலாளர் தீனதயாளன், மாநில நிர்வாகி ஏழுமலை, மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், டி கே குமார், விஜயகுமார், சக்திவேல், பொதுக்குழு உறுப்பினர் தேவநாதன், அதிமுக நிர்வாகிகள் பன்னீர்செல்வம், உதயகுமார், கார்த்திக், தேவ ஏழுமலை, மகேஷ், ஞானவேல் உள்ளிட்ட நகர கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
ஏகப்பட்டது வச்சு கையில். ஏ அப்படியே இரு இரு, ஒரு நிமிஷம்.
என்னடா போகலாங்க, சொல்றது காது கேட்கல.
வரலன்னா ஒரே போடு உங்களை.
திண்டிவனத்தில் திமுக இளைஞரணி சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்தார்.
தமிழ்நாட்டில் நிலவும் கோடை வெயிலை தணிக்கும் வகையில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் நீர்மோர் பந்தல் திறக்க வேண்டும் என திமுகவினருக்கு உத்தரவிட்டார். இதையடுத்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் திண்டிவனத்தில் மூன்று இடங்களில் தண்ணீர் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த், நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே பி ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, பழங்கள், வெள்ளரி பிஞ்சுகள், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கினார். இதில் மாவட்ட பொருளாளர் ரமணன், நகர அவைத் தலைவர் ரவிச்சந்திரன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் அசோகன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயகுமார், நகர இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ், திமுக நிர்வாகிகள் பிரகாஷ், சூர்யா, சுகுமார், நந்தகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டில் விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்திற்குட்பட்ட அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையில் உலக சுகாதார தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரே பையனூர் விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் school of allied health science துறையின் சார்பில் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம், இளைஞர் சங்கம், நாட்டு நலப்பணி திட்டம், ஐஏஎன்ஏடிஏ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நாடகம் மற்றும் பேரணி நடைபெற்றது. அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் முதல்வர் பேராசிரியர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட துணை ஆட்சியர் மாலதி ஹெலன் கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையிலிருந்து துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்ற இப்பேரணியில் ஆரோக்கியம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கலை நிகழ்ச்சிகள், பதாகைகள், பேனர்கள் மற்றும் விழிப்புணர்வு முழக்கங்கள் கூறியபடி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் உடல் மற்றும் மனநல ஆரோக்கியம் குறித்த பிரசுரங்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்வில் இன்னாட்டா பவுண்டேஷன் பயிற்சியாளர் பரஞ்சோதி, பேராசிரியர்கள் சந்தோஷ், பிரபாகரன், பிரகதீஸ்வரன் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
டச் சொன்னார், அதான் குடி.
அப்படி இல்லையா வேதாளம்? ராஜா, இது ஆதார் கார்டு போஸ்ட் ராஜா. இப்ப பார்த்தா சாப்பிட்டு சாப்பிட்டு எவ்வளவு தடியா குண்டமா குண்டமா மாதிரி ஆயிட்டு இருக்காரா ராஜா. சரி வா போய் பாப்போம். மா இல்ல இல்ல
யம தர்மராஜாவா?
ஆமா. இல்ல நீங்க.
பின்னால் வந்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் பிரதர். ஆ ஆ.
திண்டிவனம் வ உ சி திடலில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தலைமை தாங்கி திறந்து வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வ உ சி திடலில் மாவட்ட தொண்டரணி தலைவர் பிர்லா செல்வம் மற்றும் பதினான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சுதா செல்வம் ஆகியோர் ஏற்பாட்டில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தலைமை தாங்கி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், குளிர்பானம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட பொருளாளர் ரமணன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த், மாவட்ட துணை அமைப்பாளர் டி கே பி ரமேஷ், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் அசோகன், நகரமன்ற உறுப்பினர்கள் பார்த்திபன், சுதாகர், நந்தா, பரணிதரன், சந்திரன், சதீஷ், திமுக நிர்வாகிகள் காண்டீபன், கணேஷ், ரஹீம், சௌகத் அலி, மணி, கார்த்திக், விக்கி, நாராயணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க, அப்படியே வாங்கிட்டு அப்படியே வந்துருங்க. சார் சார் ஐயா எங்க பாருங்க, பெரியவர் எங்க பாருங்க. அண்ணா அண்ணா வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வாப்பா வாப்பா.
பாரத பிரதமர் தமிழகம் வருவதை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கருப்பு கொடி ஏந்தி எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர்.
தமிழகத்திற்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி பல்வேறு கோஷங்களை எழுப்பி காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எதிர்ப்பினை தெரிவித்தனர். கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
ஒன்று
கீழ்குமாரமங்கலம் ஊராட்சியில் சமுதாய நலக்கூடத்தை சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார்.
கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியான கீழ்குமாரமங்கலம் ஊராட்சியில் பல வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் செயல்பாட்டில் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது பழுதான நிலையில் உள்ளது என்று சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பனிடம் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குமார் தலைமையில் கோரிக்கை மனு வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் பரிந்துரையின் அடிப்படையில் சமுதாய நலக்கூடத்தை சரி செய்வதற்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் பாரதிதாசன் பண்டிதர் திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு பணி துவங்கப்பட்டது. நவீன வசதிகளுடன் பணிகள் செய்து நிறைவடைந்த நிலையில் சமுதாய நலக்கூட திறப்பு விழாவிற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பனை சிறப்பு வரவேற்புடன் அழைத்து சென்று ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி சமுதாய நலக்கூடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். நிகழ்ச்சியில் கடலூர் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் பாண்டியன், கூட்டுறவு சங்க தலைவர் ஆதிபெருமாள், அரசு ஒப்பந்ததாரர் ராஜசேகர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் குமார், பத்மநாபன், பிரகாஷ், நந்தன் மற்றும் திமுக நிர்வாகிகள் ராம்குமார், முருகன், ஜெயபால், தீனதயாளன், சிவராஜ், கார்த்திகேயன், சிவா மற்றும் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், மாணவ மாணவிகள் திரளாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களுக்கு பல வகையான நலத்திட்ட உதவிகள் மற்றும் அவர்கள் பயன்படும் வகையிலான கல்வீடு கட்டும் திட்டம், பெண்களுக்கு ஊக்கத்தொகை, மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி, லேப்டாப் என்று பல வகையான செயல்பாடுகளை பொதுமக்களுக்கு திமுக அரசு மிக சிறப்பாக செய்து வருகிறது என்பதனை எடுத்துரைத்தார். மேலும் இப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளில் நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்ச்சிகளை அதிக அளவில் பணம் கொடுத்து தனியார் திருமண மண்டபத்தில் நடத்துவதை விட அரசால் கட்டி கொடுக்கப்பட்ட அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய சமுதாய நலக்கூடத்தில் நீங்கள் நிகழ்ச்சிகளை நடத்தலாம். மேலும் அருகில் உள்ள கிராமங்களில் உள்ள மக்களும் சமுதாய நலக்கூடத்தில் நிகழ்ச்சிகள் செய்து பயன்பெறுவார்கள் என்று குறிப்பிட்டார்.
வேண்டும் எங்களுக்கு, எங்க கிராம மக்களுக்கு என்று குமார் அவர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட அவ்வை குப்பத்தில் பூத் கமிட்டி பணியை மாவட்ட பொறுப்பாளர் பாலமுருகன் ஆய்வு மேற்கொண்டார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட அவையார்குப்பம் ஊராட்சியில் பூத் கமிட்டி அமைக்கும் பணியை வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான பாலமுருகன் ஆய்வு செய்தார். இதில் மயிலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன், மாவட்ட நிர்வாகிகள் கோகுல்ராஜ், பாஸ்கர், அதிமுக நிர்வாகிகள் மனுகாந்தி, முத்துசாமி, நந்தகோபால், செந்தில், சீனிவாசன், மகேஷ், சஞ்சய் காந்தி உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கும், துணைச்செயலர் ஐஸ்வர்யா அவர்களுக்கும், துணைச்செயலர் பூமிநாதன் அவர்களுக்கும், பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், அவையார்குப்பம் இருநூத்தி இரண்டாவது பூத்தில் பொறுப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அவைத்தலைவர் ராம்குமார் அவர்களுக்கும், துணைத் தலைவர்களை சொல்லி பொய் சொல்லி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. நிறைய எங்க பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு கேடு. நம்ம எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்திருப்போம், ஸ்கூல் வாசல்ல என்னென்ன கிடைக்கும், நெல்லிக்காய் கிடைக்கும், மாங்காய் கிடைக்கும், ஐஸ் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இப்ப அதெல்லாம் இல்ல, கஞ்சா, மெத்தப்பெட்டமின், சூடப்பெட்டமின் கண்டது கிடைக்குது.
காவல்துறையினரால் போடப்பட்டுள்ள பொய் வழக்குகளை ரத்து செய்திட வேண்டும் என ஏஐடியூசி மீனவ தொழிலாளர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தினர்.
செங்கல்பட்டு மாவட்டம் கோகிலமேடு ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஊராட்சி பணத்தை முறைகேடாக கையாடல் செய்தது குறித்து உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி மாவட்ட ஆட்சியரின் பரிந்துரையின் பெயரில் இருவரின் காசோலை கையொப்பமிடும் உரிமை பறிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஆத்திரமடைந்த துணைத் தலைவரின் கணவர் வெங்கடேசன் ஊராட்சியில் நடைபெற்ற முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்ததாக கருதப்படும் நபர்கள் மீது காவல்துறையினரின் உதவியுடன் பொய் வழக்கு போடுவதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு ஏஐடியூசி மீனவர் தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சின்னத்தம்பி, மாவட்ட செயலாளர் ஜெகதீசன் ஆகியோர் தலைமையில் காவல்துறையினரால் பொய் வழக்கு போடப்பட்டுள்ள பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் பணிபுரிபவர்கள் வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீன்பிடி தொழிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே பொய் வழக்குகள் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு அவற்றை ரத்து செய்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்து வலியுறுத்தினர். மேலும் இந்த சம்பவத்தில் மீனவ மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட மாவட்ட செயலாளர் ஜெகதீசனுக்கு மர்ம நபர்கள் அலைபேசி மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும், இந்த கொலை மிரட்டல் தொடர்பாக திருப்போரூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை எனவும் கொலை மிரட்டல் விடுத்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் மாவட்ட செயலாளர் ஜெகதீசன் உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வி வி சாய் பிரணீத்திடம் ஏஐடியூசி சார்பில் மனு அளித்தனர்.
இரு, இரு, அப்படியே எடுத்துக்கோ ஃபஸ்ட்டு. இரு, இருண்ணா, அப்படியே இருண்ணா, அப்படியே இருண்ணா, ஒரு நிமிஷம்.
துணைத் தலைவர் அவர்களின் செயல்பாடு ஊழல் குறித்து தகவல் அறியும் சட்டத்தில் முறைப்படி வழங்கப்பட்டதன் அடிப்படையில் உயர்நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் அடிப்படையிலும் உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களின் நீதி அவர்களின் உத்தரவு அடிப்படையில் அந்த காசோலை சம்பந்தமான இரு நபர்கள் மீது ஊழல் சம்பந்தமான பிரிவின் அடிப்படையில் அவர்களிடமிருந்து பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. காசோலையும் பறிக்கப்ப முதல் கட்டமாக.
பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு வரும் மே மாதம் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற உள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு வரும் மே மாதம் பதினோராம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ளது. ஆண்டுதோறும் நடத்தப்படும் இந்த சித்திரை முழு நிலவு மாநாட்டில் இந்த ஆண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தப்படுகிறது. பாமக நிறுவனர் சமூக நீதி காவலர் டாக்டர் ராமதாஸ் மாநாட்டில் சிறப்புரையாற்ற உள்ளார். பாமக தலைவரும் மாநாட்டுக்குழு தலைவருமான அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும், தேசிய மற்றும் மாநில அளவில் இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை நீக்க வேண்டும், உள்ளாட்சி அமைப்புகளில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும், போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. இந்த சித்திரை முழு நிலவு மற்றும் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு பெருந்திரளாக கலந்து கொள்ள வன்னியர் சங்கம் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
வாழும் குலதெய்வம் எங்கள் மருத்துவர் ஐயா, தமிழகத்தை ஆளப்போகும் எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு மாமல்லபுரம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மாமல்லபுரம் நகர செயலர் ராஜசேகரனுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் பதிமூன்று ஆண்டு கால இயக்கத்தை பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் மறுபடியும் வன்னியர் சங்க சித்திரை முழுநிலவு பெருவிழா நட நட.